அமெரிக்க அரசு Intel நிறுவனத்தில் 10% பங்கு வாங்கியது. மேலும் சிப்களில் அதிக வரி விதிக்க திட்டமிட்டுள்ளது. Semiconductor chip என்பது கணினி, மொபைல், கார்கள், AI - செயற்கை நுண்ணறிவு போன்ற அனைத்திலும் பயன்படக்கூடிய மிகச் சிறியதாக இருந்தாலும் அதன் பாகம் மிக சக்தி வாய்ந்ததாக கூறப்படுகிறது. இதைதான் மூளை என்று அழைக்கிறார்கள். உலக நாடுகளின் போட்டி. தைவான் உலக சிப்களின் 60%க்கும் மேல் உற்பத்தி செய்கிறது. அதிலும் மிக அட்வான்ஸ்டு சிப்கள் 90% அங்கே உற்பத்தியாகின்றன. அமெரிக்கா, சீனா, தென்கொரியா, ஜப்பான், தைவான் இவை சிப் உற்பத்தியில் முன்னணி நாடுகள் என கூறலாம். சீனா சிப் தயாரிப்பில் முக்கியமான ரேர் எர்த் மேக்னட் ஏற்றுமதியை கட்டுப்படுத்தி வருகிறது. இந்தியா தவறவிட்ட வாய்ப்புகள் என்னென்ன? இந்தியா 1976இல் சிப் தொழில் தொடங்க திட்டமிட்டது. 1984இல் பஞ்சாப் மொஹாலியில் ஒரு தொழிற்சாலை தொடங்கப்பட்டது. தாமதம் மற்றும் தவறான முடிவுகளால் இந்தியா சிப் உற்பத்தியில் பின்தங்கியது. பிரதமர் மோடி இதனை முதல் வாய்ப்பை இந்தியா இழந்தது என்று குறிப்பிட்டார். இந்தியாவிற்கு கிடைத்த இரண்டாவது வாய்ப்பு என்னன்னு பார்ப்போம். கொரோனா பேண்டமிக் காலத்தில் சப்ளை செயின் டிஸ்ரப்ஷன் இடையூறுகள் ஏற்பட்டன. உலகம் முழுவதும் சப்ளை பிரச்சனைகள் ஏற்பட்டன. உலகம் தற்போது புதிய சிப் உற்பத்தியாளர்களை தேடுகிறது. உலக சிப் டிசைன் திறமையில் 20% இந்தியாவில் உள்ளது. பல பன்னாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் சிப் ஆராய்ச்சி செய்கின்றன. இந்திய அரசின் தொடர் முயற்சியில் 2021ஆம் ஆண்டு அரசு ISM India semiconductor mission திட்டத்தை ரூபாய் 76,000 கோடி நிதியுடன் தொடங்கியது. 2025 ஆகஸ்ட் வரை 1.6 லட்சம் கோடி மதிப்புள்ள 10 சிப் திட்டங்கள் 6 மாநிலங்களில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. DLI அதாவது டிசைன் லிங்க்டு இன்சென்டிவ் திட்டத்தில் 23 புதிய சிப் டிசைன் வடிவமைப்பு திட்டங்கள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. 2025 முடிவில் இந்தியாவின் முதல் சிப் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிப் உற்பத்தியில் இந்தியாவின் எதிர்காலம். இந்தியா ஆரம்பத்தில் பின்தங்கியது. ஆனால் இப்போது சரியான முயற்சிகள் நடக்கின்றன. இதில் தொடர்ந்து முன்னேற்றம் நடந்தால் இந்தியா உலக சிப் உற்பத்தியில் முக்கியமான இடத்தை பெற முடியும். அமெரிக்கா, சீனா, தென்கொரியா, ஜப்பான், தைவான் போல இந்தியா உடனே முன்னேற முடியாது என்றாலும் 10 ஆண்டுகள் இந்தியா முன்னணி சிப் உற்பத்தி நாடாக மாறும். இதில் வெற்றி பெற மிகச்சிறந்த அடிப்படை வசதிகள், திறமையான நிபுணர்கள், எளிய தொழில் விதிகள் மற்றும் உலக கூட்டமைப்புகள் தேவை.